தமிழ்நாட்டில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் அவர்கள் பாதுகாக்கிற சட்டத்தை உருவாக்கி அவர்களை பதிவு செய்து அவர்களுக்கு சட்ட சலுகைகள் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிற தீர்மானம் CITUனுடைய 16வது மாநில மாநாட்டிலே நிறைவேற்றப்பட்டது. தமிழகத்திலே இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களில் இருந்து குறிப்பாக அசாம், மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒரிசா போன்ற மாநிலங்களிலே இருந்து இந்தியாவிலே தமிழகத்திலே வந்து பணியாற்றுகிறார்கள். இப்படி 34 லட்சம் தொழிலாளர்கள் தமிழகத்திலே பணியாற்றுபவர்களாக இருக்கிறார்கள். கட்டுமான துறையிலே, சாலை துறையிலே, தொழிற்சாலைகளிலே தொழிலாளர்கள் பணியாற்றக்கூடிய தன்மை என்பது இருக்கிறது. இந்த தொழிலாளர்களை முறையாக பதிவு செய்து அவர்களுக்கான சட்ட சலுகைகளை தமிழக அரசு வழங்கப்பட வேண்டும். இந்த தொழிலாளர்களுக்கு அவர்கள் பணி செய்யக்கூடிய தொழிற்சாலைகளிலே, இடங்களிலே அவர்களை பதிவு செய்வது என்பது தமிழ்நாட்டிலே இல்லை. அவர்களுக்கு குறைந்தபட்ச கூலி என்பது வழங்கப்படுவது இல்லை. அவர்கள் தங்குவதற்கான குடியிருப்புகள் என்பது இங்கே இல்லை. பணி பாதுகாப்பு, பணியிட பாதுகாப்பு என்பது அவர்களுக்கு இல்லை. இதிலே தமிழக அரசாங்கம் கூடுதலாக கவனம் செலுத்தப்பட வேண்டும். தமிழ்நாடு அரசு இந்தியாவிலே மாநிலங்களுக்கு இடையிலான சட்டம் 1979, அதற்காக இயற்றப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு விதிகள் 1983, அதன் அடிப்படையிலே தமிழக அரசு அந்த தொழிலாளர்களுடைய நலனை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இங்கே மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுமான பணிகளிலே அல்லது தொழிற்சாலைகளிலே ஈடுபடக்கூடிய இந்த தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கப்பட வேண்டும். குறிப்பாக பணியிட பாதுகாப்பு என்பது அவர்கள் பல விபத்துக்களிலே இறந்து போகிற தன்மை என்பது இங்கே இருக்கிறது. நம்முடைய மெட்ரோ ரயில் போக்குவரத்து, JSW என்கிற ஸ்டீல் தொழிற்சாலை, அவர்களுடைய இதெல்லாம் பணியிட பாதுகாப்பு இல்லை என்பதற்கான சாட்சியாக இன்றைக்கு இருக்கிறது. ஆகவே அவருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்து இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் சில குற்ற பின்னணி கொண்டவர்களாகவும் இங்கே குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள் என்கிற சந்தேகம் என்கிற அடிப்படையிலே அவர்கள் மீது வழக்குகள், அவர்கள் தாக்கப்படுவது, இது போன்ற நடவடிக்கைகள் இங்கே நடக்கிறது. இதில் இதை தடுப்பதற்கு தமிழக அரசு முறையாக அவர்களை பதிவு செய்து அதை கண்காணிக்கிற ஏற்பாடு இருந்தால் இது போன்ற விஷயங்களை கூட தமிழகத்திலே தடுக்க முடியும். ஆகவே அந்த அடிப்படையிலே தமிழ்நாடு அரசாங்கம் புலம்பெயர் தொழிலாளர்களை முறையாக பதிவு செய்து அவர்களுடைய சட்ட சலுகைகள் வழங்கி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை தமிழ் மாநில 16வது மாநாட்டிலே CITU மாநில மாநாடு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது.